ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தீபாவளி பரிசாக அரசு ஊழியர்களுக்கு மூணு சதவீத அகவிலைப்படி உயர்வு மற்றும் மூன்று மாத ஊதியம் ஆகியவை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு ஏறி வரும் விலைவாசியை கருத்தில் கொண்டு பணவீக்கத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையும் ஜனவரி மற்றும் ஜூன் மாதத்தில் அகவிலைப்படி உயர்வானது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த ஜனவரி மாதம் ரெண்டு சதவீத அகவிலைப்படி உயர்வானது வழங்கப்பட்டது. அப்போது ஐம்பத்தி மூணு சதவீதத்திலிருந்து அகவிலைப்படியானது ஐம்பத்தைந்து சதவீதமாக உயர்ந்தது. இந்த நிலையில் இந்த ஜூன் மாதம் மீண்டும் மூன்று சதவீத அகவிலைப்படியானது உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் அகவிலைப்படியானது ஐம்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி எட்டாக உயர்ந்திருக்கிறது. இதனால் சம்பளம் மற்றும் பென்ஷன் படிகள் ஆகியவை உயரும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூன் மாதமே அமலுக்கு வந்ததுனால ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகையை சேர்த்து அக்டோபர் மாத சம்பளத்துடனே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.